ஹாய் ஆல். பாயாசம் பிடிக்கும், அதுவும் paruppu payasam பிடிக்காத நபர்கள் யாருமே இருக்க முடியாது. நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது நபர்களுக்கு ஸ்கூலில் பண்ண ஒரு பருப்பு பாயாசத்தோட வீடியோ தான். மூணு கிலோ வந்து பாசி பருப்பு நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு. ஒரு கிலோ ஜவ்வரிசி இல்லை அப்படின்னா நான் அஞ்சு கிலோ பாசிப்பருப்பு மட்டும் எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி போட்டால் கொஞ்சம் கட்டித்தன்மை இருக்கும். சேமியாவுமே இது கூட நாங்கள் சேர்க்குறோம். நல்லா வறுத்துட்டு மூணு நாலு தடவை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மூணு பக்கெட் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சாச்சு. நல்லா மலர்ந்து அது தனியாக ஜவ்வரிசியும் அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேங்காய் அப்படின்னா அஞ்சு தேங்காய், மூணு நா தேங்காய் பால் எடுத்தாச்சு. ரெண்டு தேங்காய் பொடிசாக கட் பண்ணியாச்சு. சின்ன சேமியா வந்து பதினஞ்சு பாக்கெட்டு, சர்க்கரை வந்து ஏழு கிலோ. அப்போ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா வேகவும் சர்க்கரையுமே உள்ளே போட்டாச்சு. போட்டுட்டு இறக்கும் போது தான் தேங்காய் பாலும் கண்டன்ஸ் மில்க்கும் சேர்த்தோம். பழம்பருப்பு அப்படின்னு பார்த்தா அரை கிலோ பழம்பருப்பு, அரை கிலோ பருப்பு, அரை கிலோ பழம் வந்து வாங்கியிருக்கோம். தேங்காய் இது மூணுமே நல்லா ஒரு அரை கிலோ நெய்யில் வந்து வறுத்து சேர்த்தாச்சு. நல்ல ஒரு கட்டித்தன்மை இருக்கும். இப்போ நான் அடுப்பெல்லாம் அமர்த்திட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கண்டன்ஸ் மில்க்கு வந்து நாங்கள் ஊற்றினோம். ஊற்றிட்டு நல்லா கட்டி, அதாவது குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு கேட்கும்போது ரெண்டாவது நாங்கள் தரமாட்டோம்னு சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் தாராளமாகவே நூற்றி ஐம்பதுனா இரநூறு நபர்கள் வந்து சாப்பிட்லாம். நல்லா ஒரு கைப்பிடி நிறையா ஏலக்காய் பவுடருமே போட்டாச்சு. இப்போ அந்த தேங்காய் பாலும் இந்த கண்டன்ஸ் மில்க் எல்லாமே அடுப்பை அமர்த்திட்டு நம்ம ஊற்றிட்டு மூடி வச்சாச்சு. அந்த சூட்டுக்கு அதுக்கும் பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you so much.